ஹலோ மக்களே, நீங்கள் வந்திருக்கிறது N.P brothers. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கிரானி சாப்டர் 3ல் வந்து இது நம்ம அந்த கேட் எஸ்கேப்னு இருக்குது, அதை வந்து நம்ம இப்போ பண்ண போகிறோம். இதில் இன்னொன்று ஒரு விஷயம், கிழவனை மட்டும்தான் நான் இதில் வச்சு ஆடியிருப்பேன். உங்களுக்கு
ஏன்னா கிராணி 2 நீங்கள் பார்த்தது தெரியும். கிளவி வச்சு,
கிளவி கூட பரவாயில்ல, 2 டே தான் அடிச்சது. கிழவன் தான் சுற்றி முற்றி 3 டே வச்சு லாக் பண்ணி,
அதுவும் டே 5ல கிளவி, அதுவும் டே 5ல கிளவி கிழவனு கிளவி பிளான் பண்ணி அடிக்க வச்சுது நம்மளை.
அதுவும் இல்லை சுற்றி வளைச்சி போட்டு அடிச்சாங்க பார்த்தியா? டே 3ல் பிளான் சொல்லி 2 பேர் சுற்றி போட்டு அடிச்சாங்க, பின்னாடி ஒருத்தன் முன்னாடி ஒருத்தன்னு.
பிளான் பண்ணி கிழவன் பிளான் சொல்லியிருப்பான் போல இருக்குது.
எப்படின்னு பார்த்தீங்களா?
ஆமாம், அவன் முன்னாடி போனால் கரெக்டாக கிளவி பின்னாடி வருது, நம்ம பார்த்துருவோன்னு தெரிஞ்சு. நான் அது மட்டும் இல்லாமல் நம்ம எப்படி அங்கிட்டு போவோம் கரெக்டாக கெஸ் பண்ணி வராங்க பாரு, பைத்தியக்காரனுங்க.
அதான் நம்ம இன்றைக்கி கிழவனை மட்டும் ரிவெஞ்ச் போடுறதுக்காக வந்திருக்கோம்.
ஆமாம்,
சரி பரவாயில்ல. ஏய் என்ன அது மாட்டிக்கிட்டேன், ஐயோ. சரி ஓகே, ஏ போடு, சை ஓகே பரவாயில்ல, ஏ போடு.
சரி இப்போ பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இது தூக்கி அப்படியே போட்டு.
இன்னும் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுறேன், யாரையுமே காணோம், கிழவனையும் கூட காணோம்.
ஆமாம், சரி இப்போ என்ன பண்ணலாம்? கிழவா கிழவா நீ வந்தானோ ஷார்ட் பிடுங்கி அடிச்சு போடுவேன்டா.
நீ டே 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 வாடா, சீக்கிரம் வாடா.
இப்போ எவ்வளோ லேட்டு வரான் போடுற.
இங்கேப்பா போகிறான் பாருங்க. உங்களுக்கு ஆர்ட் மோடில் ஏதாவது பேர்னா சேலஞ்சு கொடுங்க, நாங்கள் வந்து பண்ணுறோம்.
ஆர்ட் மூணில் ப்ளே பண்ணுறோம்.
இல்லை 3 பேரையும் வச்சு ப்ளே பண்ணுறோம். வாங்க போகலாம், போவோம் போவோம், போய்கொண்டே இருப்போம், போவோம்.
ஆனால் இது இந்த சென்ட்ரியில் ப்ளே தான் ரொம்ப இது வரும்.
ஆ ஆ
அந்த கிழவன் கிழவியை கூட பார்த்து நம்ம பயப்பட மாட்டோம். இது தேடி தேடி வந்து அப்படின்னு பயம்.
போண்டாவாய், அதுக்கு நான் ஒரு பட்ட பேர் வச்சுருக்கேன், அது பேர் போண்டாவாய் காய்ஸ்.
ஆமாம், வாய் மட்டும்தான் போண்டா, மிச்சம் எல்லாமே பார்த்தோன்னா வடை, அதாவது இட்லி.
போண்டா வடை,
மிச்சம் எல்லாமே உடம்பு பார்த்தோன்னா ஒயிட் கலரில் இருக்கு.
ஓட்டா வடைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஓட்டா ஓண்டா.
மிச்சம் எல்லாமே பார்த்தோன்னா இந்த வாட்டி பார்த்தோன்னா எல்லாமே பார்த்தோன்னா,
வெப்பன் கீ, வெப்பன் கீ வேணும்டடி.
ஆமாம், இப்போ பார்த்தோன்னா அது அந்த உடம்பு ஃபுல்லாக வெள்ளையாக இருக்கறனால இட்லி, அதாவது இட்லி இட்லி கைஸ்.
ஏய் வெப்பன் கீ கிடச்சிச்சு, சூப்பரு. கிழவன மண்டையிலே போட போகிறேன். சரி ஓகே, அந்த சைட்லேருந்து நம்ம இங்கே
ஓகே, அங்கேருந்து ரெண்டு கல் பெருகிட்டு கிழவன் ரூமுக்கு வந்து வெப்பன் எடுத்துட்டோம். இப்போ பார்த்தோன்னா வெப்பன் எடுத்துகிட்டு கிழவனை பார்த்து ஒரு எக்ஸ்ட்ரா அடிச்சா வச்சுடுவோம் பாருங்க.
ஒரு
ஃப்ரீ ஃபயர் எக்ஸ்ட்ரா அடிப்போமா, அதே மாதிரி தான். ஓகே மக்களே, நம்ம என்ன பார்த்தீங்கன்னா நாளைக்கு பார்த்தோன்னா ஃப்ரீ ஃபயர் வீடியோ போட போகிறோம். அதில் நீங்கள் ஜாயின், அதில் பார்த்தீங்கன்னா நாங்கள்
டே போட்டால் தான் போடுவோம் சரியா, போடாட்டினா அப்புறம் கம்முன்னு இருந்துக்கணும். காய்ஸ் எனக்கு ஒன்றும் தெரியாது, இவன் தான் சொன்னால் நாளைக்கு ஃப்ரீ ஃபயர் வீடியோ போட்டால் தான் நான் போடுவேன்.
சரி முடிஞ்சால் உங்களுக்காக நீங்கள் கமெண்டில் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்காக வீடியோ போடுறோம்.
வீடியோ பிடிச்சாதான் போடுவோம். அதுவும் ஒரு இது
யாராவது ஒருத்தர் எங்களுக்கு கமெண்ட் பண்ணால் போதும், உங்களுக்காக நாங்கள் வீடியோ.
ஒருத்தர் இல்லை, நமக்கு வந்து இப்போ வந்து எத்தனை சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ஏறி இருக்குன்னு நான் இன்னும் பார்க்கல.
ஆமாம்
பார்த்துட்டு எத்தனை பேர் நீங்கள் எத்தனை கமெண்ட் அதிகமாக வருதுன்னு பார்ப்போம்.
ஆமாம், கமெண்ட் அதிகமாக வந்துருச்சுன்னா நீங்கள் சொன்ன அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் பண்ணலாம்னு முடிவு எடுத்திருக்கோம்.
நானும் பார்க்கல. எந்த கமெண்ட் அதிகமாக வருதோ அந்த கமெண்ட்டை தான் நான் பண்ணுவேன்.
அதாவது முடிவு எடுத்திருக்கோம்.
அது
மாற்ற மாட்டோம் நாங்கள்.
இன்னும் இவன் நடக்கிற சவுண்டு கேட்குது, ஆனால் பக்கத்தில் இருக்கானா இல்லையா?
மண்டைய மாறட்டும். எக்ஷன்.
உங்களுக்கு இன்னொன்று ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். நான் வந்து உங்களுக்கு கேம் சவுண்டு வேணும்னா சொல்லுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க. நாங்கள் அப்போ தான் அதுக்கு ஏற்ற மாதிரி பண்ண முடியும்.
கிரானி 2ல பார்த்தோன்னா நம்ம இது வட்டம் பார்த்தோன்னா ஹார்ட் மூடில் ப்ளே பண்ணுவோம். ஈஸி மூடில் போயிட்டு பயங்கரமாக வாங்கிட்டோம். ஆனால் இது எப்படி பார்த்தோன்னா நார்மல் போட போகிறோம். ஹார்ட் மூடு பார்த்தோன்னா அதுக்கப்புறம் தான் போகிறோம்.
ஹார்ட் மூடில் தாண்டா போய் சாக போகிறோம். இது இந்த செட்டுக்கு இருக்குது.
இது நம்மளுக்கு முக்கியம்.
காக்கா காக்கா காக்கா.
இந்த இது பார்த்தோன்னா
காக்கா ஃப்ரீ போட போகிறேன்.
இது பார்த்தா நம்மளுக்கு
யாரா இங்கே இருக்கா?
இப்போ பாருங்க, நம்ம இங்கே மட்டும் டெடி பார் இருந்துச்சு வச்சுக்கோங்க, மவனே அவனுக்கு செத்துட்டான் கைஸ்.
சரி ஓகே, இந்த டிராவில் என்ன இருக்குது? திறப்போம். நீ இது துறப்போம் முதல்ல. இங்கே ஒன்றும் இல்லை.
வா,
சொல்லி வாய முடிக்கல, டெடி பேர் கிடச்சிருக்கு கைஸ். டும் டும் டுக் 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 டுக்.
இப்போ பாரு சார், நம்ம எங்கே இருக்காரு கண்டுபிடிச்சி வருவார் பாருங்க. அவர் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு இது அதில் பார்த்தீங்கன்னா
டுக் டுக். டுக் டுக். டுக் டுக் டுக். தொடர்ந்து ஹார்ட் பீட் சவுண்டு கேட்டுட்டே இருக்கேடா.
ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்த டெடி பேர் கையில் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம இப்போ எங்கே இருக்கோமோ அவனுக்கு அந்த மாதிரி நம்ம இருக்க இந்த
வந்துட்டான்டா, வந்துட்டான்டா, வந்துட்டான்டா. அவன் செட்டினா பிள்ளைய வந்து நான் இப்போ உங்களுக்கு ஒரு
இந்த ஃப்ரீ ஃபயரில் கூட குரோனான்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் விட்டுருப்பாங்களா, அதில் பார்த்தோன்னா எங்கே பார்த்தாலும் தெரியிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் தெரியும். அதனால தான் நான் சூஸ் பண்ணியிருக்கேன். எப்போல்லாம் நம்ம டெடி பேர் எடுக்கிறோமோ கரெக்டாக போய் பிடிங்க வரானுங்க.
அது
அது மட்டும் இல்லாமல் நம்ம இருக்கிற மெயின்
போடா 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 போடா. மெயின் பாயிண்ட்.
மண்டை மண்டை சேர்த்து விடு.
இல்ல லை பாய்ன்ற மாதிரி மெயின் பாயிண்ட் மெயின் பாயிண்ட். இந்த கன்று இப்படி போட்டு இன்னும் ஒரே ஒரு கல்லு தான் இருக்குது. டெடி பேர் எடுத்து போயிட்டு மேலக்க இருக்கிற அந்த ஸ்டெடினா கிட்ட டுக்.
டேய் விட்றா, கால் கூட படுத்து கிடக்கான்.
இன்னும் ஹார்ட் பீட் சவுண்டு கேட்டுகிட்டே இருக்கு. செத்தாலும் ஹார்ட் பீட் சவுண்டு கேட்டுகிட்டே இருக்குங்க.
அவன் சாக மாட்டான் நாய், சாகாத நாய். அதனால சாகா.
சரி பரவாயில்ல. இந்த டிராவல் என்ன இருக்குன்னு என்ன பண்ணுவோம்? டிராவல் என்ன?
இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஷார்ட்டுக்கு நம்ம அந்த ஒரு வாட்டி தான் நம்ம உண்டிக்கோலை யூஸ் பண்ணியிருப்போம் எனக்கு தெரிஞ்சு. ஆனால் மிச்ச நான்
கேம்லயே அதிகமாக எந்த கன்று யூஸ் பண்ணியிருப்பேன்னு எனக்கே தெரியாது.
ஆனால் நீங்கள் கரெக்டாக கெஸ் பண்ணுறீங்களான்னு பார்ப்போம். நாங்கள் பார்த்தீங்கன்னா ஷார்ட் வச்சு தான் ஃபஸ்ட் டைம் போட்டு தந்தோம். மயக்க வச்சு உண்டிக்கோல்.
சரி ஓகே.
ஆனால் போட்டு
டவுன் டவுன் டவுன்.
நம்ம பார்த்தீங்கன்னா போட்டு தள்ளுறத வச்சு தான் கணக்கு. எதில்
எங்கே செல்லினாமா? எங்க ஸ்லெண்டினா? சுத்தி சுத்தி வந்தீங்க.
எங்க கிழவி, எங்க பாட்டி, எங்க பாட்டி, அங்க பாட்டி.
என்னது எங்க சேஃப்டி கிடச்சிருங்க. போடு தக்கிட்ட.
ஷேஃபிக்கி.
போடு தக்கிட்ட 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 தான்.
சேஃப்டி கிடச்சிருக்கு கைஸ்.
இங்கேருந்து ஆளை காணோம்.
அவன் எஸ்கேப் ஆகிட்டான்
எஸ்கேப் ஆகிட்டான். கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும்.
ப்ரோ. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா அவங்க மறைஞ்சு போயிடுவானுங்க ப்ரோ.
சரி,
அப்பப்போ மறைஞ்சிடானுங்க.
என்ன
ஆனால் நம்ம நிறைய வாட்டி பார்த்துருப்போம், ஆனால் அப்பப்போ மறைஞ்சுவானுங்க.
என்ன ட்ரெயின் கீ? ஐயோ, நம்ம வந்து டோருக்கு எஸ்கேப்பு தான் பண்ண போகிறோம்.
கிழிஞ்சுது. இந்தா நீ இங்கே கடை, எனக்கு தேவையில்ல. அவன் சவுண்டு போட்டால் பிரச்சனை இல்லை. எவ்வளோ சவுண்டு போட்டாலும் எவ்வளோ சவுண்டு போட்டால் பிரச்சனையே இல்லை கைஸ். ஆனால் அந்த டிக்கெட் கொடுப்போமா ட்ரெயின் டிக்கெட்டுக்கு, அங்கே போட்டு போனால் கரெக்டாக வராரு சாரு. கரெக்டாக சார் வராரு.
ஓகே, இதை ஷார்ட் கன் எடுத்துகிட்டு டூன் டவுன் டவுன் டூன் டூன் காக்கா ஃப்ரை பண்ணிடலாமா?
போயிட்டு காக்கா ஃப்ரை பண்ணிடலான்னு பார்த்தா வேணாம். அதுக்கு முன்னாடி போயிட்டு
முதல்ல கல் எடுத்துப்பான். எங்கேயாவது வெளியே கண்டுப்பான்.
கல் பொறுக்கு. நான் ஒரு கல் பொறுக்கி.
எல்லாரும் எனக்கு கல் பொறுக்கின்னு அதுக்குன்னு கமெண்டில் போட்டுறாதீங்க.
ஆமாம்,
சரி, இன்னும் ஒரு கல் கிடச்சா.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கல் தான் கடைசி வச்சுக்கோங்க. இந்த ஷார்ட் எடுத்துகிட்டு போயிட்டு தைரியமாக போகலாம்.
ஆனால் நான் இப்போ இந்த கல் எடுக்க மாட்டேன்.
ஆனால் இதில் பார்த்தா நம்ம டே ஒன்லேயே எஸ்கேப் ஆயிடுவோம். அடியே வாங்காமல் எஸ்கேப் ஆயிடுவோம்.
அடியும் வாங்காமல். அடி வாங்கினோன்னா கைஸ், அடி வாங்கினோன்னா சிரிக்கிற எமோஞ்ச கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வேளை அடியே வாங்கலை அப்படின்னா ஃபயர் எமோஞ்ச வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க.
வாங்கலை அப்படின்னா எங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க, ஷேர் பண்ணுங்கள்.
ஓகே, முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.
ஆமாம், அப்புறம் எங்களுக்கு கொஞ்சம் பெரிய மோட்டிவேட்டாக இருக்கும்.
அதுதான் எங்களுக்கு கொஞ்சம் எஸ்ஸு.
இப்போ பார்த்தீங்கன்னா கிழவன் எங்கே இருக்கானே தெரில.
அடங்கையால் 7 நிமிஷம் 7 நிமிஷம் ஆகிவிட்டதா ஆகிறேன். சரி, ஓகே.
இப்போ பார்த்தோன்னா என்ன பண்ணலான்னு தெரில எனக்கு. இப்போ இவனை பார்த்தோன்னே எனக்கு ஒரு ஆசை. இப்போ கிழவனை எனக்கு பார்த்தோன்னே வச்சுக்கோங்க, மூஞ்சியில் பார்த்தோன்னா இப்போ தும்பல் தும்பல் வந்துக்கிட்டு இருக்கு. அந்த தும்மலை பார்த்தோன்னா அவன் மேலே புஜுக் அப்படின்னு விடணும். தினமும் தூங்கும்போது எங்கள் அண்ணன் மேலே தான் விடுவேன். ஆனால் இந்த வாட்டி பார்த்தோன்னா எங்கள் கிழவன் மேலே தான் விடணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. கிழவா வந்துடுறேன், நான் அப்படி மட்டும் விட்டுக்கிறேன்டா.
இவன் தும்பல் விட்டா ஒரு ஆளே சாகிற அளவுக்கு தும்பல் விடுவாயா?
ஓ இங்கே இருக்கான்டா, பயப்பட. இன்னைக்கு எக்ஸ்ட்ரா அடிக்கணும். இல்லை எக்ஸ்ட்ரா இருக்கு, துப்பிடலாம் ஃபஸ்ட்டு. ஆ தூ அடியா சூட்டா அப்படியே இதான்டா, துப்பியாச்சு அடிச்சாச்சு.
மண்டை ஷாட் வாங்கி மண்டைக்குள்ளக்க புல்லட் போயிடுச்சு. கிளவி மட்டும் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, வாய்க்குள்ளக்க ஒரு புல்லட் இறக்கிட்டுப்பேன்.
ஆமாம், அப்புறம் பார்த்தோன்னா என்னை வாயை திறந்து போட்டே வருவோம். அதனால் இந்த காலில் வாயை வச்சுக்கோ, சரி கல்லை வாயை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கல்லை வாயில் வச்சு விட்ருலாம்.
மண்டை சதருக்கும்.
ஆமாம், அப்புறம் மண்டை செதறாது. அதுக்கு எதுக்கு மண்டை செதற போகுது? மண்டையில் அப்போனா ஷார்ட் கன் வச்சு அடித்தா தான் மண்டை செதறும். ஆனால் இந்த வாட்டி கிளவி இல்லை, எனக்கு அதான் கொஞ்சம் வேதனையாக இருக்குது. சரி கிளவியை போக வச்சுட்டு அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நாங்கள் கிளவி கிழவன் அவங்க ரெண்டு பேரும்.
சரி பரவாயில்ல, அடுத்த வாட்டி கிளவியும்
அடுத்த இதில் பார்த்தோன்னா சென்ட்ரிலாம் வச்சு ஆடுறோம் ரெண்டு பேரையும்.
அப்புறம் ஸ்டென்டினா, அது என்ன ஸ்லென்டினாவா அவ பேர் என்ன? ஸ்லென்ட்ரினா.
சரி விடுங்க, சிலண்டானின்னா அப்படி வச்சுக்குவோம். அவளை பார்த்தோன்னா நம்ம பார்த்தோன்னா போட்டு சொல்கிறோம்.
ஸ்லென்ட்ரினா. இருடா, ஒரு நிமிஷம் இரு. கிழவா, கிழவி, ஸ்லென்ட்ரினா உங்கள் 3 பேர்த்தையுமே வச்சு நம்ம அடுத்த வீடியோவில் வந்து விளாட போகிறோம்.
அடுத்த வீடியோவில்
அதுவும் ட்ரெயின் எஸ்கேப்பு தான் பண்ண போகிறோம்.
பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம 3 பேர் வச்சு ஆட போகிறது இல்லை.
என்ன கண்ணு?
அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா கிழவன் கிழவி. அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கிழவன் கிழவி.
ஏ பிரவீனே, கிழவன் கிழவிக்கு கிராணி 2வே விளாண்டு போயிடலாம்டா. ஓடாடே
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிராணி 3ல அப்படியே பார்த்தீங்கன்னா சிலண்ட்ரினா 3 பேரும் சேர்ந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிழவனை மட்டும் வச்சு விளாண்டுருக்கோம்.
பிரவீனே, கிழவனை மட்டும் இதில் வச்சு விளாண்டுருக்கோம்ல, செகண்ட் வீடியோவை இதே மாதிரி போட்டோன்னா கிழவனும் கிழவியும் ஸ்லண்டினா அவங்க 3 பேரையும் வச்சு தாங்க போடணும்.
அதுக்கப்புறம் பார்த்தோன்னா கிளவிய தண்ணியாக வச்சு மிரட்டு மிரட்டுன்னு அடிக்கும். டே 5ல அடிச்சடி இன்னும் நான் மறக்கல.
என்னம்மா அடி அடிச்சான் பார்த்தீங்களா?
மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டினான்.
அதில் ஒருத்தங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க, ரிவெஞ்சு போடுங்க ப்ரோ, சரி சாரி ரிவெஞ்சு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் அனுப்பியிருக்காங்க.
ரிவெஞ்ச் அப்படி இல்லை ப்ரோ. ஆமாம், அங்கே இது பார்த்தோன்னா
அவங்களுக்காகவே நான் ரிவெஞ்சு போட போகிறேன்.
அதுவும் கிராணி 2வில் போயா இல்லை கிராணி 3ல போயா நம்ம பார்த்தோன்னா அவங்க
அவங்களுக்காகவே கிராணி 2வில் போயிட்டு திருப்பி 2 பேரே வச்சு எஸ்கேப் ஆகணும்.
நாங்கள் பார்த்தோன்னா வரல போகிறோம். அவங்கள வேறு திருப்பி கிராணி 2 விளாட போகிறோம்.
எஸ்ஸு
ஆனால் பார்த்தோன்னா இந்த வாட்டி பார்த்தோன்னா
அந்த குட்டிச்சாத்தானால தான் என்னால் டே 2வில் அடி வாங்கினேன்.
நம்ம இந்த ஷார்ட்களை தேடியே போயிட்டு அடி வாங்கியிருப்போம். ஆனால் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா நம்ம கிராணி 2 போய் விளாட போகிறது. ஏன்னா கிராணி 2 போய் விளாண்டு தான் மரணடி வாங்கிட்டோம். அந்த ரிவெஞ்சில் 3 பேர் இந்த வாட்டி சேர்த்தாரு. 2 பேர் தானே வேண்டாம், நான் 3 பேர் இந்த வாட்டி சமாளிக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு 3 பேர்.
1v3 ஆடுவோம்.
ஆமாம், அப்புறம் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், நாங்கள் அன்றைக்கி நாங்கள் அப்பப்போ பார்ப்போம். ஃப்ரீ ஃபயரில் ஒருத்தர் 1v3 ஆடி இருப்பார். அவரை பார்த்து எங்களுக்கு இப்போ 1v3 ஆடணும்னு ஆசை. அதனால தான் இப்போ. ஆனால் எங்களுக்கு பார்த்தோன்னா அந்த மாதிரி ஆசை இல்லை. ஆனால் பார்த்தோன்னா கிராணியில் விளாடலாமல, அதனால பார்த்தீங்கன்னா கிழவன் கிழவி சிலிண்டரா 3 பேர் கூடயும் 1 vs 3 ஆட போகிறோம். ஆனால் இருக்கிறதுல ஈஸியாக போட்டு தள்ளுறது சிலிண்டரா மட்டும் தான். Teddy bear tata bye bye good bye, அவ்வளோதான்.
ஏன் டெடி பேர் எடுத்துகிட்டு போயிட்டு மேலே ஒரு தொட்டில் பார்த்தோம். இந்த தொட்டில் அதுக்குள்ளக்க போனோம்.
சரி, இப்போ கிழவன் எங்கே இருக்கான்னு தெரில. கிழவன் அந்த இருக்கான். சாவுடா போடுறான்.
Main point, மெயின் பாயிண்ட்.
main point guys. இந்த வாட்டி பார்த்தோன்னா அடி வாங்கி இந்த வாட்டி பார்த்தோன்னா
ரைமிங் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் சொல்லு. மெயின் பாயிண்ட் லைப்
லை ஃபஸ்ட்டு நான் சொல்கிறேன் பாருங்க. லை ஃபஸ்ட்டு நான் சொல்கிறேன். லை பாய்.
Main point. சரி ஓகே.
குதித்து குதித்து ஓடுவோம், குதித்து குதித்து ஓடுவோம், குதித்து ஓடுவோம். டப்பு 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 டப்பு.
ஏன் ப்ரோ இப்படி மேலே மேலே ஏறி ஏறி வரீங்க அப்படின்னு கேட்டிங்களா?
இந்த வாட்டி பார்த்தா அந்த காக்காக்கு எக்ஸ்ட்ரா வைக்கலாம்.
காக்கா ஃப்ரை போடுவான்.
இல்லை இல்லை காக்கா ப்ரோ செம்ம சாட்டது காதில் போயிட்டு ப்ரோ கன்று போயிட்டு.
காக்கா ஃப்ரை போட்டாச்சு. ஏ கண்டு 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 போனா போயிட்டு போகுது. போனால் போகட்டும் செடியும் கீழே போ.
இப்போ பார்த்தா ஃபஸ்ட்டு போய் நம்ம ஷார்ட் கன் எடுக்கணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம அப்புறமா எடுத்துக்கலாம்னு சொல்லி விட்டுருவோம். அவன் பார்த்தீங்கன்னா வெளியே தான் அப்பப்போ சுற்றுவான். அதனால் என்ன பண்ணுறோன்னா நம்மளை போட்டு பொழந்து பொழந்து விட்டுருவான்.
அந்த கண்ணை எடுத்துட்டானா அப்புறம் டாட்டா பபாய் குட் பாய்.
நான் வேறு இப்போ பார்த்தோன்னா ஸ்லிங் ஷாட்டை வேறு எங்கே போட்டோன்னு வேறு தெரில. அதை தேடி கண்டுபிடிக்கலாம். அப்புறம் ஷார்ட் கன் எடுத்துகிட்டு வந்து அடிப்பான். இப்போ ஸ்லிங் ஷாட் தான்.
ஏ வந்தேன்டா கை கிடக்கானே, அங்கே ஒரு பைத்தியக்காரே என்கிட்ட சாவ போகிறான்.
ஆமாம், அப்படின்னு வந்து அடிப்பான்.
சாரி, முட்டா பூச்சி வந்து ஞாபகம் வந்துருச்சு, அதனால தான் அப்படியே சொல்லிவிட்டேன்.
ஆமாம், ஆனால் நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த கிராணி 2 விளையாட கற்றுக்கிறது யாரை பார்த்து தெரியுமா?
கன்று அங்கே தான் கிடக்கு. என்ன
அதாவது கிராணி 2 விளையாட கற்றுக்கிட்டது பார்த்தோன்னா அந்த மூட்டை பூச்சியை பார்த்து தான். அவருக்கும் கொஞ்சம் சப்போர்ட் கொடுங்க. அதே மாதிரி எங்களுக்கும் சப்போர்ட் கொடுத்தாங்க, அவங்களுக்கும் சப்போர்ட் கொடுத்தாங்க. ஏன்னா
முட்டா பூச்சியோட ஃபேன் யாராவது இங்கே இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக்கை தட்டி விடுங்க.
அப்புறம் கமெண்டில் பார்த்தீங்கன்னா முட்டா பூச்சி அப்படின்னு போட்டு ஒரு ஹார்ட் போடுங்க.
எஸ்ஸு,
அப்புறம் எங்களுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம்.
எங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும்.
ஆமாம், நாங்களும் பார்த்தோன்னா அதில் ஒரு ஃபேன் தான் அவருக்கும், நாங்களும் ஒரு ஃபேன் தான் அவரில்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவரோட ஃபேன் தாண்டா நானும். அவரோட
அதில் பார்த்தீங்கன்னா அவர் போட்டதுல எனக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிச்சது கிராணி ஒன் தான். ஏன்னா ஒன்றுமே ஒரு வேலை கூட செய்ய மாட்டார்.
ஒரு வேலை கூட செய்ய மாட்டார்.
ஆனால் கிளவிட்டு டே 5 வரைக்கும் அடி வாங்கிட்டு.
டே 5 இல்லை டே 1ல் அடி வாங்கிட்டு பாட்டி பல்லு விளக்கல அப்படின்னு போனா செம்ம காமெடியாக இருக்குங்க.
ஆமாம்
ஐயா பாட்டி பல்லு விளக்கல ஆ டிங் டக்கடா.
ஆமாம், அந்த மாதிரி சுச்சுவேஷன் எங்களுக்கு நடந்ததில்லை. ஆனால் கிராணி 2 நடந்துருச்சு.
ஆனால் அவர் அதான்டா காமெடி எக்ஸ்ட்ரீமேட்டு.
ஆனால் கிராணி
இல்லை நாங்கள்லாம் எவ்வளோ பெரிய ப்ரோ பிளேயரு, எக்ஸ்ட்ரீமேட்டை தாண்டா வச்சுட்டு போவோம் அப்படின்ட்டு எக்ஸ்ட்ரீமேட்டை வச்சுட்டு போனார் பாருங்க.
<laughs> போயிட்டு டம்மு டம்மு அடி வாங்கிட்டு.
என்ன ஒரு டேக்கு அடி வாங்கிட்டு வெளியே வந்துட்டு ஏங்க என்னால் முடியல ஈஸி மூடில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸி மூடில் போனால் 5 டேவுமே மரண அடியாக வாங்கியிருப்பார்.
ஆமாம், ஒரு செகண்டு தான் சவுண்டு கொடுத்துருப்பான். அந்த செம்பு கீழே போட்டான் ஒரு செகண்டில். அதெல்லாம் வந்து உருட்டுன்னு ஒரு அடி பாட்டுன்னு. ஓ என்றான் அவன்.
நம்மளை பார்க்கவே இல்லைங்க.
நம்ம கை சிக்கிக்கிச்சு.
ஜஸ்ட்டு மிஸ்ஸுடா டே. சவுண்டு மட்டும் கேட்டுச்சு. இல்லை சவுண்டு கேட்டுச்சு, கேமில் இருக்க சவுண்டு.
இல்லை இல்லை, அந்த அந்த சவுண்டு கேட்கணும், அந்த சவுண்டு கேட்டுச்சு. அதனால ஐசி அப்போ அது கிராணி 2ல சொல்லுவான்.
ஐ see you அப்படின்னு சொல்லுவான்.
அந்த கிராணி 3 பார்த்தோன்னா சவுண்டு வரும், ஊ அப்படின்னு சவுண்டு வரும்.
ஊன் அப்படின்னு ஒரு சவுண்டு வரும். அந்த சவுண்டு வச்சா யார் பார்த்தாங்கன்னு கண்டுபிடிச்சிக்கலாம். கர்ருன்னு ஒரு சவுண்டு வரும். நீங்கள் ஏதாவது ஒரு சவுண்டு போட்டுட்டு இப்போ பின்னாடி திரும்பினீங்கன்னா உங்கள் பின்னாடி சென்டினா நிற்பான், உங்களை பயமுறுத்துவான். ஸ்க்ரீனை நீங்கள் ஆட்டலைன்னு வச்சுக்கோங்க, அப்படியே நீங்கள் செத்து மயங்கி விழுந்துருவீங்க.
ஆமாம்,
அப்படியே அடுத்த டேக்கு போயிடும். அது ஃபஸ்ட் டேவாக இருந்தாலும் சரி, லாஸ்ட் டேவாக இருந்தாலும் சரி, எத்தனை டேவாக இருந்தாலும் சரி, லைஃப் நமக்கு வந்து
இப்போ பார்த்தோன்னா நம்மளுக்கு பிரிட்ஜு கிளாங்க் வேணும். பிரிட்ஜு கிளாங்க்கு
பிரிட்ஜு கிராங்க் வேணும். ஃபியூஸு வந்து கீழே பார்த்துட்டேன். ஜென்ரேட்டர் கேபிள் வந்து கீழே இருக்குது.
ஜென்ரேட்டர் கேபிளும் அந்த கிடச்சிருச்சு. இன்னும் பிரிட்ஜு கிளாங்கு மட்டும்தான் வேணும் நம்மளுக்கு.
பிரிட்ஜு கிராங்க்கு வந்து இந்த பலகை தாண்டா வேணும்.
எல்லா இடத்தையும் செக் பண்ணி பார்த்தாச்சு. அந்த பழம் மட்டும்தான் வண்டி.
ஒன்லி அந்த பலகை மட்டும்தாங்க.
இல்லைன்னா அந்த பேலாக்கி இருக்குல்ல, அது இந்த இடத்துல லைக் நீங்கள் லைக் போட்டிங்கன்னா பேலாக் கீழே கூட தான் இருக்கும்.
லைக் போடாதவங்க லைக் போட்டு பாருங்கள்.
நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா பிளாங்க் இடத்துல யார் லைக்கு யார் சப்ஸ்கிரைப்பு முடிவு பண்ணிக்கோங்க.
பிளாங்க்
ஆனால் எங்களுக்கு சப்ஸ்கிரைப் மட்டும் வந்துச்சுன்னா வெறித்தனமாக இருக்கும் கைஸ்.
100K சட்டுன்னு ரீச் பண்ணுங்க நம்ம.
அப்படி பண்ணிட்டோம் வச்சுக்கோங்களேன், நாங்களும் எங்களுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும், மோட்டிவேட்டாக சில்வர் பே பண்ணுறோம்னு வந்துச்சுன்னா.
ஏய் என்னடா இது?
சரி ஐயே சி தப்பு தப்பாக போயிட்டுருக்குமே. நான் ஒரு கற்பாம்பூச்சி.
நான் இவன் ஒரு கரப்பான்பூச்சி தாங்க. இவனை விடுங்க, நம்ம பிளாங்கை போயிட்டு வச்சுட்டு வேலையை பார்ப்போம்.
எம்மா டெம்மா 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 அடிக்காதே அடிக்காதே.
எங்கே ஆளுங்க
அப்படியே பொறுமையாக தாண்டி கீழே.
ஆசி. நான் அவங்கக்கிட்ட ஒன்று சொல்லணும். எங்கள் பிரிட்ஜு கணக்கு கிடச்சிருச்சு.
ஏங்க இந்த பஞ்சாப் டீம்ஸ் இருக்கிற காய்ஸ், அது கூட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாங்கள் விளாண்டோம். அதாவது பார்த்தீங்கன்னா சும்மா நாங்கள் கிரிக்கெட் விளாண்டோம்.
டே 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 அதெல்லாம் இல்லை இல்லை, இவன் சொல்கிறத எதுவும் நம்பாதீங்க.
அதெல்லாம் இப்போ கண்டுக்க வேணாம்.
இதெல்லாம் வந்து உருட்டு, சரிங்களா?
ஏங்க கண்டுபிடிச்சானுங்க கண்டுபிடிச்சிட்டானுங்க.
சொன்னேன்ல, இந்தா இவனே சொல்லிட்டான். அன்னைக்கு நம்ம சீசன் 8 பஞ்சாப் வர்சஸ் ஆர்சிபியில் ஃபைனல் மேட்ச் நடந்தபோது அதில் விபத்தில் 11 பேர் இறந்து போயிட்டாங்க. அதுவும் இல்லாமல் எனக்கு செம கடுப்பு என்ன தெரியுமா, ஆர்சிபி வந்து 2 வருஷத்துக்கு வந்து 2 வருஷத்துக்கு வந்து ஐபிஎல்லே பார்க்க முடியாது. எனக்கு செம்ம வெறி ஆயிருச்சு. எனக்கு வர்ற வெறிக்கு
ஆனால் இப்போ பார்த்தோன்னா எங்கள் அண்ணன் பார்த்தோன்னா ஒன்லி சிஎஸ்கே ஃபேன், நான் பார்த்தோன்னா ஆர்சிபி ஃபேன்.
சிஎஸ்கே யார் சொன்னா? ஆர்சிபியோட ஃபேனும் தான் நான், சரியா?
சரி, இப்போ அதுக்கெல்லாம் கணக்கில் நம்ம பார்த்தோன்னா இப்போ கிழவனை தேடுவோம். ஏ கிழவன்னா
நீங்கள் சிஎஸ்கே ஃபேன்னா ரெட் கலர் ஆட்டு, சாரி க்ரீன் கலர் ஆட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை ஆர்சிபி ஃபேன்னா ரெட் கலர் ஆட்டு, இல்லை உங்களுக்கு பிடிச்ச டீம் ஏதாவது இருந்துச்சுன்னா அதோட ரெட் கலராக சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அந்த ஆட்டு
இப்போ பார்த்தோன்னா ஏ வந்து என்ன காய் கடுக்க வர்ற, இப்போ எக்ஸட் அடிச்சுட்டு இப்போ என்னோட பொண்ணு.
எப்பாடி எவ்வளோ க்ளோஸ் அப்பில் பார்த்தோம் பார்த்தீங்களாங்க.
போன வாட்டி இதே மாதிரி தான் வந்தான், இந்த வாட்டி இதே மாதிரி தான் வரான். இப்போ கூட
கீழே இருக்க ஃபியூஸ் இருக்குது, அந்த ஃபியூஸை போயிட்டு சீக்கிரம் போயிட்டு
இந்த ஃபியூஸை மட்டும் மாற்றிட்டா போதும். நம்மள்கிட்ட ஷார்ட் கன் எங்கிட்டு போட்டு வைக்கிறதுன்னு தான் தெரில.
என்கிட்ட இந்த இது உள்ளக்கா போட்டு வச்சுட்டு டோரை முடிப்போம்.
இதில் போட்டு வச்சிருக்கோம்.
ஏன்னா இங்கே தான் வரமாட்டான்,
இப்போ பார்த்தா நம்ம ஜென்ரேட்டர் கேபிள் எடுத்துகிட்டு போய் மாட்டிக்கலாம். ஃபியூஸை கடைசியாக மாட்டிக்கலாம். அப்படியே அதை தொட்டுட்டு நம்ம டேரக்ட் டோர் பிடிச்சி போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
அதுதான் எனக்கும் தோணுது. சரி,
சரி, இப்போ வேறு வழியில் நம்ம பார்த்தோன்னா ஆனால் இந்த சீனில் பார்த்தோன்னா ஒரே ஒரு வாட்டி தான் கட் பண்ணிப்போம். ஏன்னா எங்களுக்கு பார்த்தோன்னா பேசுறதுன்னா அவ்வளோ பிடிக்கும். அதனால தான் பார்த்தோன்னா கட் பண்ணிட்டோம். ஏன்னா பார்த்தோன்னா எங்களுக்கு பார்த்தோன்னா இதுக்கு மேலே கட் பண்ணாமல் இருக்க முடியாது.
இங்கே வச்சு
ஏன்னா பார்த்தோன்னா வாய் வலிக்குது, வாய் வலிக்குது எங்களுக்கு.
ரொம்ப நேரம் போயிடுச்சு, வாயெல்லாம் வலிக்கல, ரொம்ப நேரம் ஆயிடுச்சா. அதான்
சரி, இப்போ பார்த்தீங்கன்னா ஜென்ரேட்டர் கேபிள் மாற்றி இன்னும் ஒரே ஒரு வேலை தான் கைஸ் இருக்குது. ஃபியூஸு அதை மட்டும் மாட்டிட்டா
ஃபியூஸை போயிட்டு மேலே போயிட்டு ஒரு திருகு திருகி அப்புறம் ரெட் கலரில் ஒரு பட்டன் இருக்கும், அதை அமைக்கணும்னா
டபுக், அதை மட்டும் டபுக்கு அமுக்கி விட்டா கிச்சு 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 எஸ்கேப்பு.
இது இங்கே தானே எங்கேயோ பார்த்தேன்.
ஏங்க நாங்கள் இன்னும் ஒரு டே வரைக்கும் அடியே வாங்கல காய்ஸ். அப்போனா எங்களுக்கு ரெட் கலர் ஆர்ட் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணணும்.
அதுவும் இல்லாமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைபும் போடணும்.
இல்லைங்க காய்ஸ், நான் மாற்றி சொல்லிட்டு இது யாரும் கண்டுக்காதீங்க. அதான் பார்த்தோன்னா ஃபயர் அமௌண்ட்டை பார்த்தீங்கன்னா கமெண்ட்டை பார்த்தா தெரிக்க விடுங்க.
அதுவும் இல்லாமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொன்னேன், அதையும் பண்ணி விட்ருங்க.
ஆமாம், இப்போ பார்த்தோன்னா கேனோட நாங்கள் அடி வாங்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த கேனோ இருந்துச்சு. இந்த வாட்டி பார்த்தோன்னா கேனோட அடி வாங்கிட்டோன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, பாட்டுன்னு சொல்லிடுங்க.
பாட்டுன்னு கமெண்ட் பண்ணுங்க, அவ்வளோதான்.
ஆமாம், அதுக்குன்னு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் கூட நான் பண்ணேன்னு சொன்னாலும் அப்பாடா இப்போ சொன்னோம் அப்படின்ற மாதிரி பண்ணிடாதீங்க.
இப்போ பாருங்களேன், பண்ண வேணாம்.
ஏன்னா எங்களுக்கு முக்கியம் அது. நான் ஏதோ தெரியாமல் வாய் வாய் சொல்லிட்டேன்.
சரி, நம்ம இப்போ ஷார்ட்கட் வழியாக கீழே போயிட்டு மக்களே
சரி, இப்போ பார்த்தோன்னா ஷார்ட்கட் வழியாக போயிட்டு ஏங்க நாங்கள் இன்னும் கேமரா அடி வாங்கல கைஸ். நாங்கள் பார்த்தோன்னா இந்த சேலஞ்சில் பார்த்தோன்னா
10 பைசா எங்கே இருக்குது? இந்த 10 ரூபா காயின் எடுத்துகிட்டு போயிட்டு இது 10 ரூபாய்க்கு ஒரு லேசா வாங்கி சாப்பிட வேண்டியது தான்.
நாங்கள் வந்து 10 ரூபா லெஸ்ல காய்.
பசிக்குதுங்க, இவ்வளோ நேரம் ஓடி ஓடி தண்ணி கூட இல்லைங்க இங்கே.
ஆமாம், ஒன்றா பார்த்தோன்னா பிரியாணி. ஆமாம், பிரியாணி கூட போட்டு வைக்க விட்றேன். அடுத்த வாட்டி வரும்போது N.P Brothers எங்களுக்கு ஒரு பிரியாணி வாங்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லி பேர் தட்டில் பார்த்தோன்னா N.P Brothers அப்படின்னு இருக்கும். ஓகே மக்களே, நம்ம வந்து நெக்ஸ்ட்டு போயிட்டு இந்த வாட்டி ஒரு வாட்டி கூட அடி வாங்கல. அதெல்லாம் ஃபயரை கொஞ்சம் தெரிவிக்க விடுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்,
ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு இதே மாதிரி நிறைய இருக்கு பார்க்க நான் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
பெல் ஐக்கனை ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான்.
Bye bye.
See you guys.